தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். ஹோரை என்றால் என்ன, அன்றாட வாழ்வினிலே இந்த ஹோரையின் பங்கு என்ன அப்படிங்கிறத அவர் கேட்டிருக்கார். அதாவது அவருடைய கேள்வி, இந்த ஹோரை எதுக்காக பார்க்கணும், என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் பார்க்கணும், என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் தேவையில்லை என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இது எல்லோருக்குமே இன்னைக்கு தேவைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் என்ன தெரியுமா நினைச்சுக்கிறா, கல்யாணத்துல கூட இந்த ஹோரையை பார்த்து தான் மாங்கல்ய தாரணம் பண்ணணும்னு நினைச்சுக்கிறா. இது ரொம்ப ரொம்ப தப்பு. உதாரணத்திற்கு ஞாயிற்றுக்கிழமையிலே வாத்தியார் வந்து காலையில 10 மணியிலிருந்து 11:30 மணி வரைக்கும் முகூர்த்தம், இதுதான் நல்ல லக்னம் அப்படின்னு குறிச்சு கொடுத்தாருன்னா, இவா நேரா ஜோசியர்கிட்ட வந்து காலையில 10 to 11ங்கிறது சனி ஹோரையா இருக்கு, ஞாயிற்றுக்கிழமையில காலையில 10 to 11 சனி ஹோரை, இந்த நேரத்திலே போய் எப்படி மாங்கல்ய தாரணம் பண்றது, வாத்தியார் தப்பா குறிச்சு கொடுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் தவறான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். விவாகத்தை பொறுத்தவரை, அதாவது திருமணம் என்கின்ற விஷயத்தை பொறுத்தவரை ஹோரை என்பதை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அங்கே லக்னம் என்பதுதான் பிரதானமான இடத்தினை பிடிக்கும். அது ஒரு சுப லக்னமாக இருக்க வேண்டும், 7ஆம் இடம் என்பது சுத்தமாக இருக்க வேண்டும். இது போன்ற அந்த விதிமுறைகளை பின்பற்றித்தான் வாத்தியார் உங்களுக்கு லக்னத்தை குறிச்சு கொடுத்திருப்பார். நீங்களா அதை விட்டுட்டு சனி ஹோரையா இருக்கு, இது செவ்வாய் ஹோரையா இருக்கு அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை கல்யாணத்தை பொறுத்தவரை. அதே மாதிரி கிரகப்பிரவேசம் அப்படிங்கிறதுக்கும் லக்னம் தான் முக்கியம். நம்ம ஒரு முகூர்த்தம் அப்படின்னு பண்ணும் பொழுது அந்த முகூர்த்தத்திற்கு சுப நிகழ்ச்சிகளுக்கு அந்தந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்றவாறு ஒரு உபநயனமாகட்டும், ஒரு கல்யாணமாகட்டும், இல்லை ஒரு கிரகப்பிரவேசமாகட்டும், இதுக்கெல்லாம் லக்னம்ங்கிறது தான் பிரதானமே தவிர ஹோரை என்பதை அங்கே பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதே நேரத்திலே ஒரு வாடகை வீட்டில் போய் பால் காய்ச்சறோம்னு சொன்னா அந்த பால் காய்ச்சறதுக்கு அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு சுக்கிரஹோரை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துக்கலாம். அது கிரகப்பிரவேச கணக்கிலே வராது என்பதையும் நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். அப்போ ஹோரைங்கிறத எது எதுக்கு தான் சார் பார்க்கணும்? முதல்ல ஹோரைனா என்ன அப்படின்னு சொன்னால் அன் அவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஒரு மணி நேரம் அப்படிங்கிறத தான் சமஸ்கிருதத்துல ஹோரை அப்படின்னு சொல்றா. இந்த ஒரு மணி நேரமானது எந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்திற்குள்ளே வருகிறது அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்றது தான் ஹோரைங்கிறது. உதாரணத்திற்கு இன்றைய தினம் ஒரு வெள்ளிக்கிழமைன்னு வச்சுட்டோம்னா காலையில சூரிய உதயத்திலிருந்து முதல் ஒரு மணி நேரமானது சுக்கிரஹோரைக்குள்ளே வந்துவிடும். அதனை தொடர்ந்து சுக்கிரஹோரையினை தொடர்ந்து புதன் ஹோரை, சந்திரஹோரை, சனி ஹோரை என்று அதற்குரிய அந்த வரிசை கிரமத்தின்படி அந்த ஹோரையானது தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆக ஒரு ஒரு மணி நேரத்தையும் ஒவ்வொரு கிரகங்களானது பிரித்து கொள்கிறது. இது வந்து இந்த உண்மை கோள்கள்னு சொல்றோம் இல்லையா, இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த 7 கிரகங்களுக்கு மட்டுமே உரித்தானது.
ராகு ஹோரை, கேது ஹோரை என்று ஒரு ஹோரை என்பதே கிடையாது. எந்தெந்த ஹோரையிலே என்னென்ன விசேஷங்களை செய்யலாம் என்பதையும் நாம் இப்பொழுது தெளிவாகவே பார்த்து விடலாம். முதலாவதாக சூரிய ஹோரை அப்படின்னு எடுத்துட்டோம்னா, உத்தியோகம் பார்ப்பதற்கும் சரி, வியாபாரம் செய்வதற்கும் சரி, அதற்காக ஒருவருடைய தயவினை நாடி போறோம் இல்லையா? நான் வியாபாரம் பண்ண போறேன், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கோ, இல்லை என் பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு உயர் அதிகாரியை சந்திக்க போறோம்னு சொன்னாலும் சரி, அல்லது பெரிய பெரிய உத்தியோகஸ்தர்களை காண்பதற்கும் அரசியல்வாதிகளை சந்தித்து பேசுவதற்கும் நமக்கு ஏதோ ஒரு ரிக்வசிஷன் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு பொலிட்டீஷியன்ட்ட போய் சார் எங்களுக்கு எங்க பகுதியில வந்து இந்த மாதிரி குழாயில தண்ணி வரல, இல்லை எங்களுக்கு இது விஷயம் செஞ்சு கொடுங்க அப்படின்லாம் போய் சொல்லி கேட்கிறோம் இல்லையா? அரசியல் தலைவர்களையும் அரசர்களையும் ராஜாக்களையும் சந்திப்பதற்கு ஒரு ஏற்ற ஹோரையாக சூரிய ஹோரையினை சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி சந்திர ஹோரை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வியாபாரம் துவங்குவதற்கு சந்திர ஹோரை என்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். வியாபாரம் என்றால் உணவுப் பொருள் சொல்றோம் இல்லையா, அந்த மளிகை சாமான்கள் அப்படிங்கிற ஒரு வியாபாரத்தை துவக்குவதற்கும், காய்கறி வியாபாரமாகட்டும், பழ வியாபாரமாகட்டும், அல்லது ஒரு ஹோட்டல் கடை வியாபாரமாகட்டும், இது போன்ற வியாபாரங்களை துவக்குவதற்கு சந்திரஹோரை என்பது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ஸ்திரீகளை பற்றி பேசுவது, அதாவது ஒரு வீட்டில் பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணை போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் அதற்கும் சந்திரஹோரை என்பது விசேஷம். அதே போல பிரயாணமாகட்டும், அல்லது கடல் கடந்து போகின்ற யாத்திரைகளாகட்டும், அதே மாதிரி தன்னுடைய தாயார் வழி உறவினர்களை சந்திப்பதற்கும் ஆகட்டும், இதற்கு அத்தனைக்குமே சந்திரஹோரை என்பது விசேஷம். ஆனால் சந்திரஹோரையிலே நாம் குறிப்பாக நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த நாளானது வளர்பிறை நாளாக இருக்க வேண்டும். தேய்பிறை நாளிலே சந்திரஹோரையை தேர்ந்தெடுப்பது என்பது அத்தனை உச்சிதம் அல்ல. வளர்பிறை நாளிலே சந்திரஹோரையிலே நாம் ஒரு விஷயத்தினை செய்யும் பொழுது அது நமக்கு வெற்றியை பெற்று தரும். அடுத்ததாக செவ்வாய் ஹோரைன்னு சொல்றோம் இல்லையா, இந்த செவ்வாய் ஹோரையிலே உள்ளத்திலே இருக்கக்கூடிய கருத்துக்களை வெளிப்படையாக பேசிவிடக் கூடாது என்பதை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே ஒரு பூமியை பற்றி விசாரிப்பதற்கு, அந்த பூமியினுடைய தன்மையினை பற்றி அறிந்து கொள்வதற்கு, ஒரு வயலை வாங்க போறோம்னு சொன்னா அதனுடைய தன்மை எப்படி இருக்கிறது என்பதை ஆராய்வதற்கு செவ்வாய் ஹோரை என்பது உங்களுக்கு முழுமையாக பயன்படும். புதன் ஹோரை அப்படின்னு எடுத்துட்டோம்னா தகவல்களை அனுப்புவதற்கும், வக்கீல போய் பார்க்கணும், நம்ம ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா வக்கீலை போய் பார்க்கறதுக்கும், அதே மாதிரி எல்லா விதமான எழுத்து வேலைகளுக்கும், ஒரு டாக்குமெண்ட் ரைட்டிங் ஆகட்டும், அதே மாதிரி ஒரு எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்றோம், ஒரு வேலைக்காக ஒரு எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்றோம், அல்ல ஒரு ஸ்கூலுக்காக ஒரு அப்ளிகேஷன் போடுறோம் அப்படின்னு சொன்னா அது அத்தனைக்குமே இந்த புதன் ஹோரை என்பது மிக மிக விசேஷம். அதே மாதிரி ரொம்ப நாளா தாய் மாமாவோட ஒரு பிரச்சனை, தாய் மாமாவை போய் நம்ம மீட் பண்ணவே இல்லை, அவரை போய் இப்பதான் மீட் பண்ணி அவரோட சமாதானம் பேசணும் அப்படின்னு சொன்னா கூட அம்மான் வகைராக்களை பார்த்து பேசுவதற்கும் இந்த புதன் ஹோரையானது மிகவும் நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்றார். அடுத்ததாக குரு ஹோரை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எல்லாவற்றிற்குமே நன்மை தரக்கூடிய ஹோரையாக இந்த குரு ஹோரையினை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது பணக்காரர் தயவை நாடுவதாகட்டும், எல்லா சாமான்களையும் வாங்குவதற்காகட்டும், உத்தியோகங்கள் பற்றிய விஷயங்களை பேசுவதற்காகட்டும், அல்லது ஆடை ஆபரணங்களை சேர்த்துக் கொள்வதாகட்டும், அல்லது ஒரு திருமண விஷயங்களை பற்றி பேசுவதற்காக ஆகட்டும், காரியங்கள் தடையின்றி நடப்பதற்கும், ஒரு கடனை வாங்குவது அல்லது கடனை கொடுப்பதாகட்டும், இது போன்ற எல்லா விதமான செயல்களுக்குமே இந்த குரு ஹோரையானது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அடுத்தபடியாக சுக்கிரஹோரை என்று வரும் பொழுது இந்த சுக்கிரஹோரையிலுமே எல்லா விதமான சுப வேலைகளையும் செய்யலாம். சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு மிகவும் விசேஷம். பெண்களை பற்றி பேசுவதற்கு, சுப நிகழ்ச்சிகளை பற்றி பேசுவதற்கு, ஒரு திருமண விஷயமாக போய் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது சம்பந்தி வீட்டில் போய் நம்ம வீட்டு திருமணத்திலே இது போன்ற மெனுக்களை எல்லாம் நம்ம போடலாமா, இதெல்லாம் போய் ஒரு டிஸ்கஸ் பண்றதுக்கு, எப்படி நம்ம அந்த ப்ரோக்ராமை ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்லாம் பேசுறதுக்கு இந்த சுக்கிர ஹோரையானது மிகவும் பயன்படும். அதே மாதிரி புதிதாக விருந்து உண்பதற்கு, ஒரு வீட்டுக்கு இப்போதான் நம்ம முத முதல்ல போகிறோம், அவாத்துல போய் ஒரு விருந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாலும் அதற்கும் மிக நல்ல ஹோரையாக இந்த சுக்கிர ஹோரையானது பயன்படும். அதே மாதிரி இப்போ இந்த இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், இல்லை ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், இல்லை ஒரு பேங்க்ல போய் புதுசாக ஒரு டெபாசிட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலும் அதற்கும் இந்த சுக்கிர ஹோரையானது மிகவும் நல்ல பலனை தரும். குறிப்பாக வியாதியஸ்தர்கள் மருந்து உண்பதற்கு கூட இந்த சுக்கிர ஹோரையானது பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதே மாதிரி அடுத்து சனி ஹோரை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஹோரையும் ரொம்ப ஒரு கொடிய ஹோரை அப்படின்னு சொல்றா. இருந்தாலும் நிலங்கள் சம்பந்தப்பட்டது, அவை சம்பந்தப்பட்ட சொத்துக்களை பற்றி நடவடிக்கை எடுப்பதற்கு, இப்ப ஏதோ ஒரு விஷயம் அங்க வந்து ஒரு பாகப்பிரிவினைங்கிறது ஒரு பிரச்சனை இருக்கு, இல்ல நம்ம நிலத்தை வேற ஒருத்தன் ஆக்கிரமிச்சுண்டா அப்படின்னு சொன்னா கூட அது பற்றிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் இந்த சனி ஹோரையானது பயன்படும். குறிப்பாக ஒரு தொழிலாளியை பற்றி பேசுவதற்கு, நம்ம மாத்திர ஒரு வேலைக்காரியை இன்னைக்கு வைக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட சனி ஹோரையிலே அந்த வேலைக்காரியை அழைத்து பேசுவது, வாட்ச்மேன் ஒருத்தனை போடணும், இல்லை வீட்டில் வந்து ஏதோ ஒரு பணியாளுங்கிறது தேவை அப்படின்னு சொன்னா கூட இந்த ஹோரையிலே அந்த பணியாளை பணி நியமனம் செய்வதன் மூலமாக அந்த விசுவாசம் என்பதை நாம் அவரிடமிருந்து எதிர்பார்க்க முடியும். ஆக ஒவ்வொரு ஹோரையுமே ஒவ்வொரு விதமான பலனை தருகிறது. எல்லா ஹோரையுமே கெட்ட ஹோரைன்னு ஒதுக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்லிக்கிறேன். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். இந்த நாள் இம்பெருமானனுடைய திருவருளினாலே உங்கள் அனைவருக்கும் சுபதினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.